அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல பாபா தண்ணியில விளக்கெரிச்சு பண்ண அதிசயத்தையும் மகள் சப்தியை எப்படி தன்னோட குடும்பத்தோட சேர்த்து வச்சாருன்றதையும் பார்த்தோம். இந்த வீடியோல நாராயண கோவிந்த சந்தோர்கர்ன்ற ஒரு பெரிய உயர் அதிகாரி, அரசு அதிகாரி எப்படி சாய்பாபாவோட பக்தரா மாறினாரு, அவர் வாழ்க்கையில சாய்பாபா பண்ண அதிசயங்கள் என்னென்னன்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். சந்தோர்கரோட அப்பா பேரு குல்கர்னி. இவரு மிகப்பெரிய சாய்பாபா பக்தர். அடிக்கடி இவரு ஷிரடியில இருக்க மசூதிக்கு வந்து சாய்பாபாவை பார்க்கறது வழக்கம். அதே மாதிரி ஷிரடியில உள்ள கல்யாண் நகருன்ற இடத்துல மிகப்பெரிய செல்வந்தருன்ற ஒரு அந்தஸ்துலயும் இருந்தவர் தான் இந்த குல்கர்னி. இவருடைய மகன் தான் நாராயண கோவிந்த சந்தோர்கர். அவரு நல்லா படிச்சவர். ஒரு பெரிய உயர் அதிகாரியாகவும் அரசாங்க அதிகாரியாகவும் அந்த இடத்துல இருக்கவர் தான் சந்தோர்கர். சந்தோர்கரோட முழு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாராயண கோவிந்த சந்தோர்கர். அவரை எல்லாரும் ஆரம்ப காலத்துல நாராயண கோவிந்த் நாராயண கோவிந்த்னு கூப்பிடுறது வழக்கம். அதுவும் மருவி அதுக்கப்புறம் அவரோட பேரை நானா நானா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அப்பா குல்கர்னிய பாபா வர சொல்லி, நான் சந்தோர்கரை பார்க்கணும், என்னை பார்க்க வர சொல்லுன்ட்டு குல்கர்னி கிட்ட சொல்றாரு. குல்கர்னிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவரோட மகன் வந்து ஒரு பெரிய உயர் அதிகாரி. அவரை பார்க்கறதுக்காக எப்பவும் மக்கள் வந்துகிட்டும் போயிட்டும் இருப்பாங்க. ஒரு பிஸியான நபர் அந்த சந்தோர்கருன்றவர். நம்ம போயிட்டு பாபான்றவர் கூப்பிட்டாரு, நீ அவரை பார்க்க வரணும்னு சொன்னா தன்னுடைய மகன் என்ன நினைப்பான்னு சொல்லி ரொம்ப குழம்பி போறாரு. அன்னைக்கு நைட்டு சந்தோர்கர் கிட்ட போய் அப்பா குல்கர்னி, பாபா வந்து உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு, அவர் வந்து ஒரு பெரிய மகான், நீ அவரை பார்க்க வரியான்னு சொல்லி சந்தோர்கர் கிட்ட கேட்குறாரு. ஏற்கனவே சந்தோர்கர் சாய்பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்காரு. அவர் பண்ண அதிசயங்கள், அவர் நோயை குணமாக்குனது, அந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் அவரை பற்றி பேசுறதெல்லாம் கேட்டதால சந்தோர்கரும் கண்டிப்பாக நான் அவரை பார்க்கறதுக்கு வரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நாளைக்கு நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி குல்கர்னி கிட்ட சொல்கிறாரு. மறுநாள் சந்தோர்கர் ஷிரடியில் இருக்க பாபாவை பார்க்கறதுக்காக அவருக்கு ஒரு தாம்பூல தட்டில் நிறைய பழங்கள், பூக்கள், பணம் எல்லாம் வச்சு பாபாவுக்கு கொண்டு போகிறாரு. கொண்டு போய் மசூதியில் இருக்க பாபா கிட்டேயும் போகிறாரு. போய் பாபா கால் பாதத்தில் அந்த தட்டை வச்சு பாபாவை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறாரு. இப்போ சந்தோர்கர் பாபா கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, எங்கள் அப்பா சொன்னாருன்னு சொல்லி சந்தோர்கர் பாபா கிட்ட கேட்குறாரு. ஆமாம், நான் உன்னை பார்க்கணும்னு சொன்னேன். இந்த ஊரில் எவ்வளோ உயர் அதிகாரிகள் இருக்காங்க, பெரிய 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 பதவியில் இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க,
எல்லாரையுமா பார்க்கணும்னு சொல்கிறேன்.
எனக்கு மற்றவங்க நேரத்தை வீணடிக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காது. நான் உன்னை பார்க்கணும்னு சொல்கிறேன்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். எனக்கும் உனக்குமான தொடர்பு நான்கு பிறவிகளுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்கு. நான்கு பிறவிகளுக்கு முன்னாடி உனக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருந்ததுன்னு பாபா சொல்றாரு. இதை கேட்ட சந்தோர்கருக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம ஒரு கேள்வி கேட்டா இவரு ஒரு பதில் சொல்றாரேன்ட்டு குழம்பி போறாரு.
ஆனா பாபாவோட ஆற்றலை பத்தி சந்தோர்கர் நிறைய கேள்விப்பட்டிருக்காரு. அவருக்கும் என்ன தொடர்பு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மனசுலயே நினைக்கிறாரு. ஆனா பாபாவை அடிக்கடி வந்து பார்க்கறத ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டாரு. பாபாவுடைய கண்கள், அவர் பேசுற விதம், அவர் முகத்துல இருக்க தேஜஸ் எல்லாமே சந்தோர்கரை அவர் மேல ஒரு ஒரு விதமான அன்பு பாசத்துக்கு அடிமையாக்குது. இது இது நான் இந்த சம்பவத்தினால சந்தோர்கரும் பாபாவும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. பாபாவுக்கும் சந்தோர்கர் மேல நிறைய பாசம் வருது, சந்தோர்கருக்கும் பாபா மேல நிறைய பாசம் வருது. சந்தோர்கர் வாழ்க்கையில பாபா பண்ணின முக்கியமான இரண்டு அதிசயங்களை பார்க்கலாம். சந்தோர்கருக்கு மலை மேல இருக்க கோவில், காட்டுல இருக்க கோவில்ல இருக்க தெய்வங்கள் எல்லாம் போய் பார்க்கறது, அவங்கள கும்பிடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு நாள் மலை மேல ஏறி ஒரு தெய்வத்தை பார்க்கலான்னு போறாரு. கூட அவரோட உதவியாளரையும் அழைச்சிட்டு போறாரு சந்தோர்கர். மலையில ஏற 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 நேரம் ஆகிட்டே இருக்கு. மலையில ஏறி முடிச்ச உடனே ரொம்ப தண்ணி தாகமா எடுக்குது சந்தோர்கருக்கு. தண்ணி இல்லைன்னா மயக்கம் அடிச்சு விழுந்துருவோன்ற நிலைமையில ரொம்ப சோர்ந்து போய் பாபாவை மனசுல நினைக்கிறாரு. பாபாவை மனசுல நினைச்ச உடனே அந்த இடத்துல ஒரு வேடன் திடீரென வரான். வந்து அந்த வேடனை பார்த்த உடனே சந்தோர்கர், எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்கு, இங்க எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அவர் கேட்ட ஒரு நொடியிலேயே ஆஹ் அந்த வேடன், அங்க ஒரு பாறை இருக்கு பாருங்க, அதை நகர்த்துனா அது கீழே வந்து ஒரு ஊத்து தண்ணி இருக்கு சொல்லி சொல்லிக்கொண்டே அந்த பாறையை போய் நகர்த்துறாரு. அதுல சுத்தமான நல்ல தண்ணீர் இருக்கு. சந்தோர்கர் தன்னுடைய தாகம் தீர்ற வரைக்கும் அந்த ஊத்து தண்ணியை நல்லா குடிச்சிட்டு தாகத்தை தீர்த்துக்கிறாரு. தாகம் தீர்ந்த உடனே அந்த வேடனுக்கு நன்றி சொல்லலாம்னு திரும்பி பார்க்குறாரு. அந்த இடத்துல அந்த வேடனை காணோம். அந்த வேடன் சந்தோர்கர் கண்ணுக்கே தென்படலை. ஆனா சந்தோர்கருக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, இது கண்டிப்பா பாபாவால நடந்ததுதான் அப்படின்ட்டு. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச தினங்கள் கழிச்சு சந்தோர்கர் ஷிரடியில இருக்க மசூதிக்கு போய் பாபாவை பார்க்கலான்னு போறாரு. போன உடனே பாபா இவரை பார்த்து சிரிச்சிட்டு, நீ என்ன சந்தோர்கர், மலையில உனக்கு ரொம்ப தாகம் எடுத்தது போல, நீ ரொம்ப கஷ்டப்பட்ட போல, அதனால தான் நான் அங்க இருக்க நீர் ஊத்த காமிக்கிறதுக்காக ஒரு வேடனை உனக்காக அனுப்பி வச்சேன்னு சொன்ன உடனே ஆஹ் அவரு கண்ணில், சந்தோர்கர் கண்ணில் தண்ணி முட்டிட்டு வருது. போய் அழுதுகிட்டே பாபா காலில் விழுறாரு. தனக்கு மலையில பாபா பண்ண அதிசயத்தையும் அங்க ஒரு வேடன் வந்து தண்ணி கொடுத்த விஷயத்தையும் அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் சந்தோஷமா சந்தோர்கர் ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் சொல்றாரு. பாபாவை மனப்பூர்வமா நம்பி எல்லாமே அவரு தான் நம்பிட்டு இருந்தவங்கள அவர் எப்பயுமே கைவிடவே மாட்டாரு அப்படின்னு சந்தோர்கர் எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. இதே மாதிரி இன்னொரு அதிசயத்தையும் பாபா சந்தோர்கர் வாழ்க்கையில பண்ணாரு.
பத்மாலயான்ற ஒரு பத்மாலயான்ற காட்டுல ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோவிலுக்கு எப்படி போகணும்னா ரயில்ல போய் அங்கிருந்து இறங்கி இறங்கி தான் அந்த கோவிலுக்கு போகணும். அது ஒரு காட்டுல இருக்க கோவில். இவங்க ரயில்ல போய் இறங்குனது ஒன்பது மணி, இரவு ஒன்பது மணி. அங்கிருந்து மலை ஏறி மலை ஏறணும். மலை ஏறும்போதே சந்தோர்கர் மலை ஏறும்போதே சந்தோர்கருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம போன வாட்டி ஹரிச்சந்திர மலையில தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டோம், இப்ப இந்த மலை மேல ஏறியும் நம்மளுக்கு ஏதாவது தண்ணி கிடைக்காம ஆயிடுமோ, ஆஹ் ஏன்னா நம்ம போற நேரத்துல கோவில் திறந்திருக்கோ இல்லையோ, நம்ம இங்க வந்து சேர்ந்ததே இரவு ஒன்பது மணி, அங்க போய் சேர எப்படியும் ஒரு பதினோரு மணி ஆயிடும், மேல போய் சேர எப்படியும் ஒரு பதினோரு மணி ஆயிடும்னு சொல்லி ஆஹ் அவரும் அவரோட அசிஸ்டண்ட்டும் ஒன்னா சேர்ந்து நடக்கிறாங்க. நைட்டு பதினோ பதினோரு மணி ஆயிடுது. சந்தோர்கர் மனசுல பாபாவை நினைக்க ஆரம்பிக்கிறாரு. பாபா, நான் இப்பயும் இந்த மலை மேல ஏறி சாமியை பார்க்க போறேன், நீங்க தான் என் கூட துணையா இருக்கணும்னு சொல்லி மனசுல நினைக்கிறாரு. மேல போய் ஏறினப்ப சரியா பதினோரு மணி ஆகுது. திடீர்னு அவங்களுக்காகவே காத்திருந்த மாதிரி அந்த கோவில் பூசாரி வேகமா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தேநீர் டீ கொடுக்குறாரு. ஆஹ் எப்படி இது நடந்ததுன்னு சொல்லி அந்த பூசாரி கிட்ட கேட்ட உடனே, சந்தோர்கருன்ற ஒருவர் வருவாரு, அவருக்காக நீ டீ செஞ்சு வையின்னு பாபா எனக்கு உத்தரவு போட்டாருன்னு அந்த கோவில் பூசாரி சொல்றாரு. இப்பவும் சந்தோர்கரோட மனசு ரொம்ப பாபா மேல நெருக்கமாகுது, அவர் மேல அன்பு அதிகமாகுது, பேச முடியாம திணறாரு. தெய்வத்து மேல மட்டும் கிடையாது, பாபா மாதிரி தெய்வ அருள் பெற்ற மகான்கள் மேலையும் முடியாத நம்பிக்கை வச்சோம்னா கண்டிப்பா அவங்க நம்மளை கைவிட மாட்டாங்கன்ட்டு ஆஹ் சந்தோர்கர் நம்ப ஆரம்பிக்கிறாரு. இந்த ரெண்டு சம்பவங்கள் மூலமா சந்தோர்கருக்கு பாபா மேல இருந்த அன்பு, பாசம், மரியாதை எல்லாமே அதிகமாகுது. ஆஹ் பாபா சொன்னா ஒரு விஷயத்த செய்யற அளவுக்கு அவர் வந்து, அதாவது எள்ளுன்னா எண்ணெயா நிக்கிறதுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி பாபா ஒரு விஷயத்த சொன்னா அது தெரியுதோ தெரியலையோ அதுல உடனே இறங்கி அந்த மாதிரி பாபா வழிகாட்டல்ல நிறைய விஷயங்கள்ல வெற்றி பெற்றிருக்காரு சந்தோர்கர். ஒரு நாள் மாலை நேரம் ஆஹ் பாபாவை பார்க்கறதுக்காக சந்தோர்கர் மசூதிக்கு வராரு. நைட்டு எட்டு மணி ஆயிடுது. ஆஹ் அதுக்கு பாபா சொல்றாரு, சரி பாபா இப்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சந்தோர்கர் சொல்றாரு. இப்ப என்ன அவசரம், ஆஹ் நாளைக்கு சாவகாசமா போலாம்ல அப்படின்றாரு. இல்ல பாபா, நாளைக்கு கலெக்டர் வருவாரு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கண்டிப்பா அங்க இருக்கணும் அப்படின்னு சந்தோர்கர் சொல்றாரு. அதுக்கு பாபா சொல்றாரு, நாளைக்கு கலெக்டர்லாம் வரமாட்டாரு, கவலைப்படாத, நீ இங்க இருந்து என் கூட பேசிட்டு நாளைக்கு போ அப்படின்னு பாபா சொல்றாரு. உடனே சந்தோர்கர் பாபா சொன்னா சொன்னதுதான்ட்டு அவர் கூடயே தங்கிடுறாரு. சந்தோர்கர் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்க மற்ற நண்பர்கள், அந்த மசூதியில வேலை பார்க்குறவங்க, பாபா எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு அன்னைக்கு இரவு கழிக்கிறாங்க. மறுநாள் காலையில சந்தோர்கர் அங்க இருக்க அலுவலக உதவியாளர்கிட்ட கலெக்டரை பத்தி விசாரிக்கிறாரு. அதாவது கலெக்டர் வந்தாரா அப்படின்னு கேட்ட உடனே அவரு இல்ல, அவர் வரலன்னு சொல்லி தந்தி கொடுத்துட்டாரு, நீங்கள் இருந்துட்டே வாங்கன்னு சொல்லி சொன்னதும், அடேங்கப்பா பாபா சொன்ன மாதிரியே நடந்துச்சேன்ட்டு சொன்ன மாதிரியே நடந்ததேன்னு சந்தோஷப்படுறாரு. இப்படி பாபாவும் சந்தோர்கரும் சந்தோஷமா நெருங்கி பழகிட்டே வந்தாலும் ஒரு நாள் சந்தோர்கர் வீட்டில் ஒரு பேரிழப்பு ஒன்று நடக்குது. என்னன்னா சந்தோர்கருடைய மருமகன் அப்புறம் பேரன் ரெண்டு பேருமே ஒரு விபத்துல சிக்கி உயிரிழந்துடுறாங்க. இந்த நிகழ்ச்சி இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் சந்தோர்கர் மசூதிக்கு வர்றதை குறைச்சிக்கிட்டாரு. எப்பயுமே ஒரு சோகமாகவும் கவலையாகவுமே இருக்காரு. ஒரு நாள் ரொம்ப சோகத்தோடையும் துயரத்தோடையும் சில மாதங்கள் கழிச்சு பாபாவை பார்க்கறதுக்காக சந்தோர்கர் மசூதிக்கு வராரு. ஆனா பாபா அங்க இல்லை, வெளியே போயிருந்தாரு பாபா. அவர் இல்லாத சமயத்துல சந்தோர்கர் வந்த உடனே அவரோட வாடிய முகத்தை பார்த்து அங்க இருந்த அந்த மசூதியில இருந்த மத்தவங்க எல்லாம் விவரத்தை கேட்குறாங்க. விர விவரத்தை கேட்ட உடனே அவர் குடும்பத்துல நடந்த அந்த ரெண்டு உயிரிழப்பு பத்தியும் எல்லார்கிட்டையும் சொல்றாரு சந்தோர்கர். அதை கேட்ட உடனே அங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாபாவும் வராரு. பாபா இப்ப சந்தோர்கர் கிட்ட என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு. என்னாச்சு சந்தோர்கர் அப்படின்னு கேட்ட உடனே எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. ஆனா சந்தோர்கரால அந்த துயரத்தை தாங்க முடியாம பாபாவை பார்த்த உடனே கதறி அழுகுறாரு. நடந்த எல்லா விஷயத்தையும் கண்ணீரோட பாபா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த துயர செய்தியை கேட்ட உடனே பாபாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் இந்த இந்த வார்த்தைகளை பாபா சொல்றாரு. நானா பிறப்பும் இறப்பும் அனைவருடைய சக்திக்கும் அப்பாற்பட்டவையாகும். அதாவது பிறப்பு இறப்புன்றது எல்லாரோட சக்திக்கும் அப்பாற்பட்டது. இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே அவங்கவுங்க கர்மப்படி ஒரு நாள் மரணத்தை எதிர்கொள்ள தான் வேணும். வேதங்களும் நல்ல புத்தகங்களையும் படிச்சு உயர் பதவியில இருக்கவன் நீ, உனக்கு நான் தான் அறிவுரை சொல்லணும்ட்டு எந்த அவசியமும் இல்லை. நாம எந்த விதத்துல வச்சு சிற சிறப்பா வாழறோமோ அதே போல இழக்க வேண்டிய நேரம் வரும்போது இழந்துதான் ஆகணும். இதை மாத்துறதுக்கு அந்த ஆண்டவனால கூட முடியாதுன்னு சொல்லி பாபா சந்தோர்கர் கிட்ட சொல்றாரு. ஆனா சந்தோர்கர் வேறு விதமா என்றாரு. ஆஹ் அதாவது பாபா நினைச்சிருந்தா காப்பாத்திருக்கலாம், ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நம்மளுக்கு அதிசயங்கள்லாம் பண்ணாரே, ஆனா இதையும் பண்ணியிருப்பாருன்னு சந்தோர்கர் எதிர்பார்த்தாரு. ஆனா வந்து இது இந்த விஷயம் நடந்ததை நடந்த உடனே அவர் கொஞ்சம் குழம்பி போறாரு. ஆஹ் ஆனா மனசை தேத்திக்கிறாரு. பாபா சொன்னபடி கர்மப்படிதான் எல்லாமே நடக்கும் போல, மரணம் வந்து யாராலையும் மாத்த முடியாதுன்றத சந்தோர்கர் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தன்னைத்தானே அமைதிப்படுத்திக்கிறாரு. இப்போ சந்தோர்கர் பாபா கிட்ட பேசுறாரு. நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் பாபா, ஆஹ் நீங்க சொல்ற மாதிரியே தான் எல்லாமே நடக்குது. அதே மாதிரி நீங்க இதை இதையும் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்றதையும் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ட்டு சந்தோர்கர் கேட்குறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி என்னால யாருடைய விதியையும் மாற்ற முடியாது. என்னால வரப்போற கெட்ட விஷயங்களையும் நடக்க போற நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் என்னால தெரிஞ்சுக்க முடியுமே தவிர எனக்குன்னு ஒரு தனி சக்தியெல்லாம் கிடையாது. சில நேரங்கள்ல எனக்கு அது தெரியாமலும் போகும் அப்படின்னு பாபா சொல்றாரு. பாபா சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்ட்டு தன்னுடைய மனசை தானே தேத்திக்கிட்டு கொஞ்சம் தெளிவாகிறாரு சந்தோர்கர். மறுபடியும் பாபா சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய முற்பிறவியில செஞ்ச கர்மாவுக்கான பலனை தான் இந்த பிறவியில் அனுபவிக்கிறாங்க. அதற்கான பலனை கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும். அதை எந்த கடவுளாலையும் மாற்ற முடியாதுன்றதையும் பாபா சொல்கிறாரு. இந்த கதையில் தன்னுடைய பக்தன் காட்டில் இருந்தாலும் மலையில இருந்தாலும் அவனுக்கு ஒரு கஷ்டம்னா பாபா உடனே ஓடி வருவார். இந்த கதையில தன்னுடைய பக்தன் மலையில கஷ்டப்பட்டாலும் காட்டுல இருந்து கஷ்டப்பட்டாலும் அவனை காப்பாத்துறதுக்காக பாபா உடனே வருவாருன்றதையும் கர்மாவை பத்தி பாபா சொன்ன விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல பாபா மசூதியிலிருந்து எப்படி சாவடிக்கு வந்தாருன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.